வணக்கம், நான் கவிதா. உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நம்ம ஒரு சார்ட்டு வாங்கி நம்ம எப்படி ட்ராயிங் பண்ணி நம்ம எப்படி கட் பண்ணுறது, கட் பண்ணி எப்படி இப்படி வச்சுக்கிறது அப்படின்றது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட கண்டினியூ வீடியோ தான் இது. நான் ஏற்கனவே வரைஞ்சி நான் ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை எடுத்து இப்போ நான் ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மீட்ரு. எனக்கு வந்து ஒன்றே கால் அப்படி இருந்தால் தான் போதுமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா என் கை வந்து நான் நீளமாக வைப்பேன். ரெண்டாவது இடுப்பு வந்து ரொம்ப இறக்கி வைப்பேன் நான். ஏன்னா பாட்டிங்கெலாம் தைக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இடுப்பு எனக்கு தூக்கிட்டு இருந்தால் எனக்கு பிடிக்காது. நல்லா கீழே இறக்கமாக வைப்பேன் நான். அதனால எனக்கு துணி வந்து அதிகமாக தேவைப்படும். ஆனால் உங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்களாம் நார்மலாக தைப்பீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கெல்லாம் ஒரு மீட்ரு எண்பத்தஞ்சு அதுவே போதும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து துணியை மடித்து வச்சுட்டேன். மடித்து வச்சுட்டு நம்ம கட் பண்ணோம் இல்லையா சாட்டு, அதுலேருந்து எடுத்து நம்ம அந்த பேக் பீஸ் எடுத்து நான் வச்சுருக்கேன். எடுத்து அப்படியே வச்சுட்டு ஏதாவது டவுட்டுன்னா ஒரு ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ப்ளவுஸில் நம்ம வந்து அளந்து பார்க்கலாம். இந்த இடுப்பு சைஸு, நீ எவ்வளோ ஹைட்டு, இடுப்பு லென்த்து எவ்வளோ, இது வந்து நம்ம அளந்து பார்த்துக்கலாம். ஏதாவது டவுட்டுன்னா, இல்லைன்னா நம்ம அப்படியே வச்சு நம்ம அளந்துக்கலாம். நம்ம வந்து எதுக்கும் வச்சுருக்கோம் நம்ம ப்ளவுஸு பார்த்துக்கலாம், ஏதாவது பிரச்சனை இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த சாட்டை வச்சு அப்படியே நான் வரைஞ்சிட்டேன். வேறு எதுவுமே நான் பண்ணவே இல்லை. அதை வரைஞ்சிட்டு இப்போ கட் பண்ணி அதை எடுத்து க க எடுத்துக்க போகிறோம். அதை கட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஆல்ரெடி தெரியுன்றதுனால நான் அப்படியே நான் எதுவுமே நான் வந்து அளக்கவும் இல்லை, எதுவும் நான் செக் பண்ணவும் இல்லை. நான் இந்த இந்த வீடியோ உங்களுக்காக தான் நான் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்றதால நான் அந்த சாட்டு வச்சு நான் பண்ணிட்டுருக்கிறேன் நான். இல்லைன்னா நான் அப்படியே கூட நான் ப்ளவுஸ் வச்சு நான் வந்து கட் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து கை பீஸு. எனக்கு கையும் அந்த மாதிரி தான். எனக்கு கையும் வந்து கொஞ்சம் நீளமாக நான் க தைப்பேன் நான். அதனால் கை பீஸ் வந்து நான் மடித்து வச்சுருக்கேன். இப்போ எனக்கு கை பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஜாயிண்ட் பீஸ் போடுற மாதிரி இருக்குது. அது வந்து வீடியோவில் தெரியாது சரியாக. அப்படியே உங்களுக்கு வந்து நார்மலாக தான் தெரியும். எனக்கு தான் கட் பண்ணுறத எடுத்து தான் எனக்கு தெரியும். நான் ஜாயிண்ட் பீஸ் வந்து ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும் ஒரு கைக்கு மட்டும். ஏன்னா துணி வந்து எனக்கு பத்தலை, கம்மியாக தான் இருக்குது. அந்த அட்டையை பார்த்தாவே தெரியும் பாருங்கள், நீளமாக இருக்குது பாருங்கள் அட்டை. ஏன்னா உங்களுக்கு நீங்களாம் வந்து ஆஃப் கை தான் தைப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து எப்போ இந்த மாதிரி கை தான் தைப்பேன். எனக்கு எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. கொஞ்சம் நீளமாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஆஃப் கை நான் போட மாட்டேன். அதனால் எனக்கு வந்து இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் பீஸு. பாருங்கள், அந்த ஓரம் வந்து கிளியராக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையை கட் பண்ணிக்கலாம். அப்போ ஜாயிண்ட் பீஸ் வந்து நான் அதில் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நான் தைக்கும்போது நான் வந்து அதை சேர்த்து நான் தைச்சிப்பேன். உங்களுக்கு தைக்கிற வீடியோவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் போடுறேன் நான்.
பாருங்கள், ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிட்டேன். ரெண்டு கையும் சேர்த்து தான் நம்ம கட் பண்ணணும் எப்போவுமே. ஃபஸ்ட்டு சில பேர்லாம் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ப்ளவுஸ் கட் பண்ணிவிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த துணியை பொறுத்து தான் நான் வந்து அந்த கட் பண்ணுவேன். துணி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட கை கட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ப ஃப்ரண்ட்டு பேக்கெலாம் கட் பண்ணுவேன். இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரண்ட்டு கையை கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டுருக்கேன். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான், ஒன்றுமே நான் பண்ணவே இல்லை. அப்படியே துணியை மடித்து போட்டுட்டு அப்படியே மேலே வச்சு ட்ராயிங் பண்ணிட்டேன். அப்படியே கட் பண்ணுறேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் பண்ணவே இல்லை. இது ப்ளவுஸ் வச்சு நான் கட் பண்ணிவிடுவேன். இருந்தாலும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் அதை வச்சு நான் கட் பண்ணிட்டு இருக்கேன் நான். அவ்வளோதான் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக, இது அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே என்ன கட் பண்ணிடலாம் நம்ம. இது வந்து நான் கட் பண்ணவே இல்லை. இந்த வீடியோ நான் ஃபாஸ்ட்டு தான் நான் பண்ணியிருக்கேன். நான் ஆரம்பிச்சதுலேருந்து நான் முடிக்கிற வரைக்கும் நான் கட் பண்ணாமல் நான் அப்படியே எடிட் பண்ணாமல் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோ நான் ஃபாஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கட் ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம், பேக்கு கட் பண்ணிட்டோம், அப்புறம் கையை கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டி வந்து நான் வந்து க சில பேர் வந்து அப்படியே ரஃப்பாக கட் பண்ணி வச்சுப்பாங்க, தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். கட் பண்ணும்போது நான் பார்த்து நான் செக் பண்ணி எந்த அளவு வேணுன்றதை கரெக்டாக கட் பண்ணி வச்சுப்பேன். அப்போ தான் நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இப்போ அதையும் அதே மாதிரி தான் நான் அதே மாதிரி நான் வந்து ஷார்ட்டில் வந்து நான் கட் பண்ணி வச்சிருந்தேன். அது வந்து ரஃப்பாக தான் நான் கட் பண்ணி அந்த ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கேன். நான் அந்த அளவுலாம் வச்சு நான் கட் பண்ணலை. இப்போ ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் நான் பட்டி கட் பண்ணி நான் வச்சுக்கிறேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பட்டி கட் பண்ணியாச்சு. அது ரெண்டு பட்டி வேணும். அப்புறம் நம்ம தைக்கும்போது வந்து அது கூட சேர்த்து வேறு ஏதாவது துணி இருந்தால், நம்ம பழைய துணி வேறு ஏதாவது துணி இருந்தால் அது கூட கூட வச்சு தான் நம்ம தைக்கணும். வெறும் ப்ளவுஸ் பிட்டு மட்டும் வச்சு தைச்சா நமக்கு வந்து அந்த ஃபிட்டிங் கரெக்டாக வராது தைக்கும்போது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன கட் பண்ணுறேன்னா, இது வந்து கழுத்துக்கு பீஸு. நம்ம கழுத்து நெக்கு வருது இல்லையா, அதுக்கு மேலே அந்த எம்மிங் பண்ணுறோம் பாருங்கள், அந்த பீஸ் இது. இது வந்து ஸ்ட்ரெயிட் பீஸாக போடக்கூடாது. ஸ்ட்ரெயிட் பீஸ் போட்டால் உங்களுக்கு வராது, கிராஸ் பீஸாக தான் இருக்கணும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் நான் இப்படி கிராஸாக நான் வரைஞ்சிட்ருக்கேன். ஒரு ஒன் இன்ச்சு கேப்பை விட்டு நான் வந்து கோடு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டில் வரைஞ்சிக்கிறேன். கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு பீஸாக நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது அப்படியே நம்ம நேராக கட் பண்ணோம்லாம் கட் பண்ணலாம், ஈஸியாக வரும். ஆனால் கட் பண்ண தைக்கிறதுக்கு நமக்கு வராது. நெக்கு வந்து ரவுண்டாக அழகாக வராது. அதனால் நம்ம வந்து எப்போவுமே நெக் பீஸு நம்ம யூஸ் கட் பண்ணும்போது கிராஸ் பீஸாக தான் நம்ம கட் பண்ணணும். நீங்கள் ஸ்ட்ரெயிட் பீஸு நெக் போட்டிங்கன்னா அது வரவே வராது, நெக்கே வராது உங்களுக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நாட்டுக்கு நாட்டுலாம் தைப்பீங்களா சில பேர், நாட்டுக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட் பீஸ் போடலாம், அது ரொம்ப அழகாக வரும். நீங்கள் ஸ்ட்ரெயிட் பீஸ் போட்டிங்கன்னா கிராஸ் பீஸை விட ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் நாட்டுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸில் பின்னாடி நாட்டு வைப்பேன் இல்லையா, அதுக்கு வந்து இப்போ நீங்கள் நெக் பீஸ்க்கு வந்து இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. கிராஸாக கட் பண்ணால் தான் நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம நெக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
பாருங்கள், நான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். ஒரு இன்ச்சு அளவில் நான் ஒரு அஞ்சாறு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தோராயமாக தான் கட் பண்ணியிருக்கேன். இது போதுமானு எனக்கு தெரியல, தைக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு. எனக்கு போதும் தான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, நான் வந்து கட்டிங்லேயே முடிஞ்சிச்சு. எனக்கு ஒரு அஞ்சாறு நிமிஷம் தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டிங் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இருக்கிற பீஸும் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா கைக்கு வந்து நம்ம ஜாயின் போடணும் இல்லையா, எனக்கு கை வந்து பெருசாக இருக்கிறதுனால நான் நீளமாக வச்சு தைப்பேன். அதனால் எனக்கு வந்து ஜாயின் போடணும். அதனால் நான் இருக்கிற பீஸும் நான் எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா நான் வச்சுப்பேன், தைக்கும்போது தேவைப்படும் அப்படின்றதுக்காக. பாருங்கள், ஃப்ரண்ட்டு, பேக்கு, கை, அப்புறம் பட்டி, அப்புறம் நெக் பீஸ் எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ண வேண்டியது எதுவுமே கிடையாது. இருக்கிற பே மற்ற பீஸுங்களும் நான் எடுத்து பத்திரமா வச்சுப்பேன். தச்சு முடிக்கிற வரைக்கும் அந்த பீஸுங்களை நான் தூக்கி போடவே மாட்டேன். இதுக்காக தேவைப்படும் அப்படின்றதுக்காக. சில டைம் நாட்டு போடுவேன் இல்லையா, அதுக்கு இப்போ தேவைப்படுறதுக்காக வச்சுன்னு இருப்பேன். தச்சு முடிச்சு தான் தூக்கி போட்டுருவேன் நான். அவ்வளோதாங்க, நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்தில் கட் பண்ணிகிட்ருப்போம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் கட் பண்ணவும் முடியும், தைக்கவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.